வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவில் இரண்டாவது கட்ட சீசனுக்காக 5 லட்சம் மலர் செடிகள் நடவு செய்யும் பணிகளை துவக்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர். 3 லட்சம் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 15,000 மலர் தொட்டிகளில் வண்ண மலர்கள் ஏற்பாடு. மலைகளின் அரசு என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இரண்டாவது சீசன் நிலவுவது வழக்கம். இச்சமயங்களில் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டில் இருந்தும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருவது வழக்கம். குறிப்பாக இரண்டாவது சீசனின் போது உலக புகழ்பெற்ற அரசினர் தாவரவியல் பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கொல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப், பூனே, பெங்களூரு போன்ற இடங்களிலிருந்து Inca marigold, French marigold, aster, verbena, lupin, candidapt, cosmos, petunia போன்ற 60 வகைகளில் பல்வேறு வகையான விதைகள் பெறப்பட்டும் மற்றும் பூங்காவிலேயே விதைகள் உற்பத்தி செய்யப்பட்டும் சுமார் 4 லட்சம் வண்ண மலர்ச்செடிகள் இரண்டாவது பருவமலர் கண்காட்சிக்காக மலர்பாத்திகளில் நடவு செய்யும் பணியும், 15,000 மலர் தொட்டிகளில் salvia, daisy, delphinium, dahlia, lily, anthurium போன்ற 30 வகையான மலர்ச்செடிகள் நடவு செய்யப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்தது. தற்பொழுது இந்த மலர்கள் செடிகளில் பூத்துக் குலுங்க துவங்கியுள்ளன. எதிர்வரும் 20ஆம் தேதி இரண்டாவது கட்ட சீசனுக்காக மலர் கண்காட்சி அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற உள்ள நிலையில் அதற்காக தற்பொழுது பூங்காவில் நடவு பணிகளை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு இன்று துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், இரண்டாம் சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக இ-பாஸ் பதிவு செய்து நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தர வேண்டும் எனவும், தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் எரிவாயு சிலிண்டர்களை கொண்டு வர சுற்றுலா பயணிகள் யாரும் எடுத்து வரக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு வலியுறுத்தினார். மேலும் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் குறித்து சுற்றுலா பயணிகள் அறிந்து கொள்ளும் வகையில் எல்லை சோதனைச் சாவடிகளில் மலையாளம், கன்னடம், தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.